இப்போ ஆக்சுவலாக வந்து இன்னமும் நான் திருப்பதியில் தான் இருக்கேன். எத்தனை பேருக்கு வந்து இந்த பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து நாங்கள் இருக்கிற ரூமுக்கு அப்படியே எதிர்க்க வந்து நம்ம சன்னிதானத்தில் அந்த தங்க கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அது இருக்குது. இப்போ நான் வந்து அப்படியே நான் கேமரா ரொட்டேட் பண்ணி நான் காட்டுறேன். எத்தனை பேர் நீங்கள் பார்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. கரெக்டாக புதன்கிழமை இன்னைக்கு காலையில் இப்போ வந்து மணி கரெக்டாக 8 மணி ஆகுது. இந்த நேரத்தில் கோபுர தரிசனம் வந்து நீங்கள் பாருங்கள். காலையிலேயே நான் பார்த்துட்டேன். எழுச்ச உடனே முதல்ல வந்து கோபுர தரிசனம் பார்த்துட்டேன். இப்போது எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாமா? அப்படியே எத்தனை பேர் பார்க்குறீங்களோ இல்லை பார்க்கலனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ மறுபடியும் நான் போஸ்ட் பண்ணும்போது எத்தனை பேர் பார்க்க போறீங்கன்னு தெரியல. பாருங்க, காலையில கோபுர தரிசனம். இது வரைக்கும் நான் எத்தனையோ தடவை திருப்பதி வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு அமைஞ்சதில்லை. மார்னிங் எழுந்த உடனே முதல்ல வந்து நான் கோபுர தரிசனம் தான் நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாருங்க, நான் இருக்கிற ரூம்ல இருந்து இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து அந்த 300 ரூபாய் தரிசனம் போகிறதுக்காக இந்த வழியாக தான் நம்ம போவோம். அந்த இடம் லக்கிலியாக எனக்கு வந்து இந்த இடம் எனக்கு வந்து கிடைச்சிது ரூமு. ஸோ சிறப்பாக இருக்குது. ரொம்ப நன்றி. இதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு ஒரு நல்ல பிளெஸிங் கிடச்சிது. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அதே மாதிரி பெருமாளோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கும். நன்றி, பாய்.